உண்மையிலேங்க என் சகல சவுதியில் இருக்கார். என்னவா இருக்காரு தெரியல, கேட்டால் பில்டிங் கான்ட்ராக்டர்ன்றாரு. அவருக்கு என்ன மரியாதைன்றீங்க? மாமியார் வீட்டில் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவார் சார். நான் வார வாரம் போய் பார்ப்பேன். எங்கள் மாமனார் மாமியாருக்கு இது கிடையாது, ஆம்பளை பையன் கிடையாது. அவங்க வீட்டில் எல்லா டேக்ஸும் நான் தான் கட்டுவேன். இந்த மழையில் பால் பாக்கெட் இல்லாமல் நான் தான் கஷ்டப்பட்டு போய் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். வார வாரம் போகும்போது அரை கிலோ ஸ்வீட்டு காரம் வாங்கிட்டு போய் கொடுப்பேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக. ஆனால் சொல்லுவாங்க, நீங்கள் என் பையன் மாதிரின்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி போகிறேன், அவன் சகலை வந்திருக்கான் சவுதியிலேருந்து. உட்காந்துக்கிறான், பேசுனீங்கன்னா திடீர்னு எங்கள் மாமியார் என்கிட்ட வந்து பையன் குத்து சட்டுன்னு போய் மாவு பேக்கெட் வாங்கிவாங்க அப்படின்ச்சு. எனக்கு ரொம்ப அவமானமாக போயிடுச்சு. அவன் உட்காந்துக்கிறான், மாவு பேக்கெட்டா? என் ஒய்ஃபை பார்த்து ஏன் அவரை அனுப்புகிறேன்னு அதுக்கு சொல்கிறாங்க, வராதவர் வந்திருக்காரு, இவர் வார வாரம் வர்றவர் தானேன்னு கேட்குறாங்க. சார் பணம் அவர் எத்தனை வர சென்ட்டு பாட்டிலும் கோடாலி தைலத்துக்கு அவ்வளோ மரியாதை. நம்ம வார வாரம் எடுத்து போன அல்வாவும் மிக்சருக்கும் மரியாதையே கிடையாது. பணம் முக்கியம் சார். நீங்கள் பையன் எப்படி வேணும் பொண்ணு வீட்டில் கேட்குறாங்க, எப்படி வேணும்? நல்ல குணமான பையன் வேணும்னு யாராவது கேட்குறோமா? இல்லை, மாறிடுச்சு ட்ரெண்டு. Well settled, well settled. அதனால தான் ஏற்கனவே கல்யாணம் ஆகி செட்டில் ஆனவங்க கூட ஜாதகம் அனுப்புகிறான். நீ என்ன கேட்ட? வெல் செட்டில் கேட்ட, இந்தா வச்சுக்கோ. வெல் சார் உண்மையிலேங்க ஒரு தரகர் ஒரு பொண்ணோட அம்மா கிட்ட போய் சொல்கிறாரு, அம்மா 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 நான் இப்போ முடிச்சு வச்சேன்ல, இன்னும் கல்யாணம் ஆகலை, முடிச்சு வச்சேன்ல, இப்போ தான் ஒரு செய்தி என் காதுக்கு வந்தது, நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன், அப்புறம் உங்கள் இஷ்டம்னு. அந்த அம்மா என்னப்பா மாப்பிள்ளையை பற்றி ஒரு தகவல் வந்தது. என்ன என்ன? இல்லை, பையன் மாதம் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறது உண்மைதான், ஆனால் சனிக்கிழமையானா கொஞ்சம் தீர்த்தம் விடுவான் போல இருக்கு அப்படின்னா. அதுக்கு பொண்ணோட அம்மா சொல்கிறாங்க, யோ இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்டாக எடுத்துன்னு வரியா? யார் பொண்ணோட அம்மா சார்? 1000 ரூபாய் சம்பாதிக்கிறவன குடிக்கிறான், 2 லட்சம் வாங்குறவன் குடிக்க மாட்டான். நான் அப்போ என்ன அர்த்தம்? குணம் கூட முக்கியம் இல்லை சார், பணம் இருந்ததுன்னா போதும், உங்கள் வசதியாக வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். கோயிலுக்கு நான் இப்போ இதெல்லாம் இல்லைன்னா கோயிலுக்கு போவேன், ப்ரோக்ராம் இல்லைன்னா போனால் சார் தட்டில் 10 ரூபா அவ்வளோதான் நம்மளால் முடியும். பக்கத்தில் இருக்கிற ஒரு 500 ரூபா போட்டார், உள்ளே போயிட்டார் ஐயர். போயிட்டு அந்த ஜடாரி எடுத்துன்னு வந்தார். அந்த 500 ரூபா போட்டான்ல, பெருமாளுக்கே வைக்கிற மாதிரி அவ்வளோ பவ்யமாக. எனக்கு டொங்குன்னு தட்டிட்டு போயிட்டான். 8ஆம் கிளாஸில் வாத்தியார்கிட்ட வாங்கின குட்டு ஒரு மனிதனை மனிதனாக வைத்திருப்பதே பணம் தான் சார். ஒரு வீட்டில் காலிங் பெல் அடிக்குது, ரிட்டையர்டு ஆள் ஒருத்தர் வீட்டில் இருக்கிறாரு, காலிங் பெல் அடிக்குது, கதவை திறக்கிறாரு, ஒரு பையன் நின்று வீட்டில் யாரும் இல்லையான்றான். இவர் திறந்துருக்காரு, வீட்டில் யாரும் இல்லையானா. அவன் யாரும் இல்லை, அந்த பையன் கேபிள் டிவி வச்சிருக்கிற பையன். அவனுக்கு இந்த ஆள் மனுஷனே கிடையாது. ஏன்னா கேபிள் டிவிக்கு யார் காசு தராங்களோ அவங்க தான் மனுஷன். அப்போ பணம் என்பது எப்படி பாருங்க, சில பேர் எல்லாத்துக்குமே டென்ஷனாக வரும், அதுவும் தப்பு. நிறைய பேர் பார்த்துருக்கேன், பேப்பர் படிச்சுக்கின்னே டென்ஷன் ஆகும். சாதாரணமாக. அன்றைக்கி ஒரு பேப்பரில் நம்ம தந்தி சார் வந்திருக்காருல, ஒரு ஆள் ஏற்கனவே 8 பெண்களை கல்யாணம் பண்ணினான், நைன்த் அட்டம்ப்டில் மாட்டினான், அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த பேப்பரில் அவனை களவாணி, கேவலம், குற்றவாளி அது மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. காதல் மன்னன் கைது. அது நம்ம படிக்கும்போது நம்மளை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீ மன்னனாக ஆகணும்னா ஒரு 8, இப்போ நீ வேஸ்ட்டு, ஒன்றே ஒன்று. இவன் படித்த உடனே சார் டென்ஷன் ஆகிறான். 8 பொண்ணுங்களை பாழ் பண்ணியிருக்கான், பிபி ஏறுது, நாசமாக போவ நாசமாக போவ, இந்த நாடு எங்கே போகுது ஆ ஊன்னு. நீ ஏன் டென்ஷன் ஆகிற, நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறது, ஜாலியாக படி. இப்படி யோசிச்சு பாரு. ஒன்று வச்சுக்கிட்டே நம்மளால் சமாளிக்க முடியலையே, இவன் 8 எப்படா சமாளித்தான்? அப்படிதான் சார் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். ஒன்றுமே இல்லை சார், எல்லாத்துக்கும் அதே தான். இந்த நிறைய பேருடைய இது என்னோட ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் சொல்லுவான், நான் புதுமை சொல்லி அனுப்புவேன், என் ஒய்ஃப் எனக்கு மரியாதையே தரமாட்டேதுன்னு. தராது. ஒய்ஃபு கிட்ட நீங்கள் ISO 2000 அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. மரியாதை தரலன்னா அதான் ஒய்ஃப். அப்படிதான் சார். அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ரெடியாக இருக்கணும். ஒய்ஃப் ஏதாவது கேட்டாங்களா, கடவுள் மாதிரி உன்னை நினச்சிக்கோ, அப்படியே ஆகட்டும், வாங்கி கொடுத்துரு. சார் நான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி துபாய்க்கு வருவேன் சார். துபாய்க்கு வருவேன், இல்லைன்னா அபுதாபி வருவேன். ஒவ்வொரு வாட்டி எங்கள் ஒய்ஃபு லிஸ்ட் ஒன்று கொடுப்பாங்க. நானும் சசின் சார் தான் போய் வாங்குவோம். சசி சாரே வித்தியாசமாக பார்ப்பார். ஏன்னா ஒரு வெளிநாட்டில் போயிட்டு நம்ம நாட்டில் கிடைக்காதது அந்த நாட்டில் கிடைச்சா அதுதானே வாங்கணும். ஆ, துணி காய போகிற கிளிப்பெல்லாம் எழுதியிருப்பான். சாருக்கு தெரியும். எடுக்கும்போது அவரு மூஞ்சி மாறிச்சு, இந்த ஆள் எல்லாம் துணி கிளிப்பெல்லாம் எடுத்துருக்கிறாரு. கேட்டது சார் லிஸ்ட்டு சார். மனைவி ஏதாவது கேட்டாங்கன்னா அப்படியே ஆகட்டும், அப்போ தான் நீங்கள் தெய்வம். இல்லைன்னா சார் ஞாபகம் வச்சுக்க, இங்கே இருக்கிற ஆண்களுக்கு சொல்கிறேன், அவங்க ஏதாவது கேட்டால் வாங்கி தரல முடியலன்னா கூட சொல்லிவிடுங்க, ப்ளீஸ் என்கிட்ட காசு இல்லை, வாங்கி தரேன், நிச்சயம் உறுதி ஏதாவது சொல்லுங்கள். ஒன்றும் சொல்லாமல் வந்துடாதீங்க. 3 வாரத்துக்கு முன்னால் பூனாவில் ஒரு லேடி.